வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்மளை சுற்றி உள்ள பல சிக்கல்களை பற்றி நம்ம வந்து பேசுகிறோம், எழுதுகிறோம். அமெரிக்கா நம்ம மேலே வச்ச 50% டேரிஃப்னால இந்தியாவில் என்னென்ன பாதிப்பு ஏற்படும், இதை பற்றி பேசுகிறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடந்துச்சு, அதில் இந்தியா வந்து தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு தன் வெற்றியை நிலைநாட்டுந்தா அப்படிங்கிறத பற்றி பேசுகிறோம். ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்கிறாரு, அதை பற்றி பேசுகிறோம். இது மாதிரி பெரும்பாலும் கெட்ட செய்திகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கே, உண்மைதான். இன்னொன்று என்னன்னா, கெட்ட செய்திகளுக்கு இப்போ அமரீஷ் பூரி வந்து ஹிந்தி படத்தில் வில்லன் நடிச்சார். அந்த வில்லனுக்கு ஃபாலோவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஹீரோவுக்கு இருந்ததை விட. அவர் அவ்வளவு கவர்ச்சிகரமான பவர்ஃபுல்னு வந்தார். அது மாதிரி கெட்ட செய்திகள் அதிகமாக இடத்தை பிடித்துக் கொள்கின்றன அப்படிங்கிறது உண்மைதான். அப்போ கெட்ட செய்திகள் தான் நடக்குதா? கெட்டவைகள் தான் அதிகமாக நடக்குதா? இல்லை, நல்லவைகள் அழிவின்றி பெருகினாலும் அழிவுகள் தான் அயர்வில்லா ஆக்கத்தை எது செய்யும் அப்படின்னு ஒரு புலவர் பாடினார். ஆக்கம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுல முக்கியமான ஒரு ஆக்கம் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஸ்கூல் போயிருந்தேன் திருநெல்வேலி மாவட்டத்தில். அந்த ஸ்கூல் வந்து எப்படி துவங்குனாங்க, 7 பேர் அன்றைய முதலமைச்சர் காமராஜர் வந்து வேண்டுகோள் விடுத்ததுக்காக ஆளுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்து அந்த ஸ்கூல் ஆரம்பிச்சு வச்சாங்க. அதனுடைய எம்பளம் வந்து மாஸ்க்கு, சர்ச்சு, ராமனுடைய வில், இந்த 3 சேர்ந்து தான் அதனுடைய எம்பளம். இப்படி சமய சமரசத்தோட ஆரம்பிச்ச ஸ்கூல் இன்னைக்கு 2000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேலே படிக்கிறாங்க. எத்தனை பரிசுகள் வாங்கியிருக்காங்க எல்லாத்தையும் சொன்னேன். அதே மாதிரி இப்போ சமீப காலத்துல தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழகம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து பல்வேறு தரப்பட்ட உறுப்பினர்களை, அதாவது இப்போ நான் வந்து அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றேன். ஆழி, என்னுடைய நண்பர் ஆழி செந்தில்நாதன் வந்து பத்திரிகை துறையில் இருக்கார். இது மாதிரி வந்து பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், ஊடகத்துறையில் இருப்பவர்கள், பேராசிரியர்கள், நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள், இருந்தவர்கள், இது மாதிரி பல பேரையும் கூப்பிட்டு கல்லூரிகளுக்கு சென்று நல்ல தலைப்புகளை எடுத்து உரையாடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நான் அடுத்து வந்து 2 தலைப்பு வந்து நாம் இருக்கும் நாடு நமது என்பது அறிவோம் அப்படின்னு சொல்லி உரையாடுறேன். இது மாதிரி இன்னொரு தலைப்பும் கொடுத்துருக்கேன் நான். இது மாதிரி ஒரு தலைப்பு இதுக்கு போயிருந்தேன். அவங்க தலைப்பு கொடுத்துருந்தாங்க, சமத்துவ பாதை அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த சமத்துவ பாதையில பேசுறதுக்காக போனேன். மதுரை அமெரிக்கன் காலேஜில் வச்சு சொற்பொழிவு கொடுக்கணும்னு. அப்போ எனக்கு வந்து லயசன் ஆஃபீஸராக சிவகாசி அரசு கல்லூரியில் பணியாற்றுகிற ஒரு இணை பேராசிரியர் ஒருத்தர் வந்து என் கூட அனுப்பியிருந்தாங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு நம்ம 2 பேரும் சேர்ந்து போகலாமேன்னு சொல்லிட்டு அந்த இணை பேராசிரியர் கூட நான் சாப்பிட போனேன். அவரை பற்றி தான் பேச போகிறேன். அந்த இணை பேராசிரியர் நம்ம நாட்டுடைய ஜனநாயகம் எத்தகு வழிகள் வேரூன்ற முடியும் அங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் வந்து இந்த இணை பேராசிரியர். இவருடைய பேர் வந்து கிளிராஜ், கிளி பேரட், கிளிராஜ். பள்ளிக்கூடத்துக்கு இவர் சேர்க்கறதுக்கு போன போது அவங்க பாட்டி சேர்க்கறதுக்கு போயிருக்காங்க. இவருடைய இயற்பெயர் வந்து குருசாமி. பாட்டி வந்து கிளி, அடே கிளி, அடே கிளின்னு கூப்பிட்டு கிளிங்கிற பேர் தான் பாட்டி மனசுல இருந்திருக்கு. உடனே அவங்க சொல்லியிருக்காங்க பையன் பேர் கிளி அப்படின்னு இருக்காங்க. உடனே ஆசிரியர் வந்து என்னது இது கிளி, கிளிராஜ்னு வைங்க அப்படி சொல்லுங்க. இதே அவருடைய பெயராச்சு. இன்னைக்கு அஃபீஷியலான பெயர், ஆத்தரைஸ்டு பேர் வந்து அவருக்கு வந்து கிளிராஜ் தான். இவருடைய பிறந்த நாள் வந்து பாட்டிகிட்ட கேட்டால் அவங்களுக்கு பிறந்த நாள் தெரியல. அந்த காலத்துல குழந்தைங்க பிறந்த நாள் தெரியலன்னா மூக்கு இப்படி தொடர்ந்து இப்படி கூடி தொட சொல்லுவாங்க. அது தொட்டுருச்சுன்னா 5 வயசை கிராஸ் பண்ணிருச்சு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு அந்த எந்த பள்ளிக்கு போனாரோ, தொடக்க பள்ளிக்கு போனாரோ, அந்த ஆசிரியர் பழனிசாமி இவருடைய பிறந்த நாளை உருவாக்கினார். 30/4/1968 என்று இவருடைய பிறந்த நாளை உருவாக்கினார். இவர் என்னென்னலாம் படிச்சிருக்காரு? MA Tamil, MA English, அடுத்து MPhil, PhD இவ்வளவும் படிச்சிருக்கிறாரு. இதுல என்ன விஷயம், இது மாதிரி எத்தனை பேர் படிச்சிருக்காங்களே. அப்போ இவர் இதெல்லாம் சொன்னோன்னு நான் கேட்டேன், உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் ரொம்ப சந்தோஷமா சொன்னார், எங்க அப்பா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க, எங்க அம்மா வந்து ஃபயர் ஒர்க்ஸில் வேலை பார்த்தாங்க. 2 பேருமே படிச்சவங்க கிடையாது. நான் கூட என்னுடைய பள்ளி நாட்கள்லையும் என்னுடைய கல்லூரி நாட்கள்லையும் விடுமுறையெல்லாம் இருந்தபோது நான் தொடர்ந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன் சார். ஏன்னா எங்க குடும்பத்துக்கு அது மாதிரி ஒருத்தருக்கு 3 பேர் போய் ஆடு மேய்ச்சா தான் எங்க குடும்பத்துல வந்து பசிக்கிற சாப்பாட்டுக்கு வந்து வழி கிடைக்கும். அதனால நான் அதை ரொம்ப உற்சாகமாக பண்ணேன். நான் கல்லூரி வந்து சிவகாசி அய்யநாடார் ஜானகியம்மாள் காலேஜில் படித்தேன். 30 கிலோமீட்டர் தூரம் எனக்கு கல்லூரி எங்கள் வீட்டில் இருந்து. என்னால் ஹாஸ்டலில் சேர்ந்து அந்த ஹாஸ்டலுக்கு பணம் கொடுக்க முடியாது. அதனால 30 கிலோமீட்டர் நான் சைக்கிளில் போய் படித்தேன். பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் பண்ணேன். அடுத்து MA Tamil, MPhil, இந்த ரெண்டும் அய்யநாடார் ஜானகியம்மாள் காலேஜிலே நான் முடித்தேன். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் PhD வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் முடித்தேன். சரி, என்ன இதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், நம்ம அடிக்கடி ஒருங்கிணைந்த வளர்ச்சின்னு சொல்கிறோம். The last man in the queue should be attended. அதுதான் உண்மையான ஜனநாயகம். ஜனநாயகத்தின் வேர்கள் அப்பொழுதுதான் பலப்படும். அப்போ டாக்டர் கிளிராஜ் வந்து அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். எதுவுமே அவரை தடுத்து நிப்பாட்டல. அவர் வீட்டில் வந்து எலக்ட்ரிசிட்டி வந்ததே அவர் காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தானே. அது வரைக்கும் அந்த ஓட்டு வீட்டில் வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது. எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் தான் அவர் படிச்சிருக்காரு. ஆனால் என்ன வசதி குறைவுங்கிறத பற்றி கவலைப்படல. நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், எல்லாருமே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸரா, ஐபிஎஸ் ஆஃபீஸரா, அமைச்சர்களா, பிரதம மந்திரியா, முதலமைச்சரா ஆக முடியாது, நிஜம்தான். ஆனால் அப்படி ஆகும் தகுதி பெற்றவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்புகள் மறுதளிக்கப்படக்கூடாது. கிளிராஜுக்கு வந்து இந்த நாடு, இந்த மாநிலம் அவருக்கு வாய்ப்புகளை மறுதளிக்கவில்லை. அவர் படிக்கிறதுக்கு அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தது இந்த அரசு. அவர் மேல் படிப்பு படிக்கிறதுக்கு அரசு ஏற்பாடு படுத்தி கொடுத்தது. உன்னோட கஷ்டத்தோட சேர்ந்து நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா படி, படிக்கிறதுக்கான வசதி உண்டு. அது நடந்தது. அதனால ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவருடைய பையன், அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவருடைய அப்பாவுக்கு இன்னைக்கு 87 வயசு. அவர் வந்து இவங்க கூட தான் இருக்காரு. அவர் சொல்ல, அம்மா இறந்துட்டாங்க சார், அப்பாவுக்கு 87 வயசு, எங்க கூட தான் இருக்காரு. சரி, இவங்க வந்து என்ன பண்றாங்க, மனைவி வந்து என்ன பண்றாங்க, அவங்க வந்து MA Tamil literature படிச்சுட்டு பள்ளி பேராசிரியராக, பள்ளிக்கூடத்துல ஆசிரியராக இருக்காங்க. சரி, அடுத்து வந்து இவருடைய சொந்த ஊர் வந்து சிவகாசிக்கு அருகில் உள்ள வி சொக்கலிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம்.
அடுத்தது வந்து பிள்ளைங்கள்லாம் என்ன பண்றாங்க? இவர் படிச்சாரு, இவர் ஒய்ஃபும் எம்ஏ தமிழ், அதுக்கப்புறம் பிஎட், அதுக்கப்புறம் அரசு பள்ளியில் ஆசிரியராக இருக்காங்க. பிள்ளைகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, உமா ஹைமாவதி அப்படின்னு ஒரு பொண்ணு ME master in engineering படிச்சுட்டு, அல்லது electronics, I am not sure, PhD பண்ணியிருக்காங்க. அடுத்த பெண் வந்து ரமா சுதாமதி, அவங்க வந்து எம்இ பண்ணியிருக்காங்க. மூணாவது பொண்ணு வந்து அமுத செந்துரு, அவங்க எம்இ பண்ணி பிஎஸ்சி பண்ணியிருக்காங்க. 3 பேருக்குமே திருமணம் ஆயிடுச்சு. 3 பேருமே பொறியியல் கல்லூரிகளில் பேராசிரியர்களாக பணிபுரிகிறாங்க. யாழினி கதிர்மதி அப்படின்னு ஒரு பேத்தி இருக்காங்க. சரி, கஷ்டப்பட்டு படித்தோம், பிஎஸ்சி பண்ணோம், எம்ஏ இங்கிலீஷ், எம்ஏ தமிழ் ரெண்டும் படித்தோம். ஆக நம்ம வாழ்க்கை செட்டில் ஆச்சு அப்படின்னு கிளிராஜ் யோசிச்சாரா? குருசாமி யோசிச்சாரா? இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? 38 ஆய்வு கட்டுரை எழுதியிருக்காரு. அதுல ஒண்ணு வந்து மலேசியா பல்கலைக்கழகத்துல வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு. 3 புஸ்தகம் எழுதியிருக்காரு. தமிழ் இலக்கணம் அறிவோம் அப்படிங்கிறது அதுல ஒண்ணு, தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற இன்னொன்னு. இந்த 2 புத்தகங்களும் தமிழக அரசு நூலகங்கள்ல வந்து இருக்கின்றன. அதையும் தவிர விருதுநகர் மாவட்டத்துல ஜெயசீலன் என்ற அற்புதமான ஒரு மாவட்ட ஆட்சியர் இருந்தார். என்னுடைய ஜூனியர், என்னால் மிகவும் அதிகமாக நேசிக்கப்படும் நபர். அவரோடு இணைந்து கரிசல் இலக்கிய ஆய்வு கோவை அப்படிங்கிற ஆய்வு நூலை வந்து கொடுத்திருக்காரு. தொடர்ந்து தான் படித்த படிப்பு வீணாகாமல் வெறுமனே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்று மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவ் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்போ யார் நம்முடைய நாட்டுடைய நம்பிக்கை நட்சத்திரம்? 3 ஜெனரேஷனா ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கவங்களா? அவங்களுக்கு எல்லா வசதியும் வாய்ப்பு இருந்தது. அது 3 ஜெனரேஷனா ப்ரொஃபஸராகவும் காலேஜ் பிரின்சிபலாகவும் இருக்கவங்களா? அவங்களுக்கு எல்லா வசதியும் வாய்ப்பு இருந்தது. கிளிராஜ் போன்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நான் ஃபெட்னாவுக்கு இதுக்கு போயிருக்கும் போது, அமெரிக்காவுக்கு போகும்போது பார்த்துருக்கேன். அங்கே உள்ள தமிழர்கள், அமெரிக்காவுக்கு போன தமிழர்கள் ஏறக்குறைய 70 விழுக்காடு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் டிகிரி ஹோல்டர்ஸ். முதல் தலைமுறை, அவங்க குடும்பத்திலேயே முதல் முதல்ல டிகிரி வாங்கினது இவர் தான் அப்படிங்கிற நிலைமையில உள்ள பல பேர் அங்கே அமெரிக்காவில் வந்து பணிபுரிகிறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து நம்ம வந்து அடிக்கடி சொல்லணும், மற்றவர்களுக்கு உணர்த்தணும். டாக்டர் கிளிராஜ் நம் பெரு மதிப்பிற்குரியவர், நம் பெரு மரியாதைக்குரியவர். இப்படிப்பட்ட உன்னதமான உள்ளங்களில்தான் இந்திய ஜனநாயகம் உறுதி பெறுகிறது. நம்ம நாட்டுடைய ஜனநாயகம் என்னைக்கு வந்து வலுக்கும்? இப்படிப்பட்ட கிளிராஜ் போன்றவர்கள் எந்த இடர்பாடு இருந்தாலும் சரி, என்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றி விடுவேன் என்ற ஆர்வம் கொண்டவர்களுக்கு இந்த நாடு வாய்ப்பளிக்கும் அப்படிங்கிற நிலைமை இருக்கிற வரைக்கும் நம்ம நாட்டை பற்றி நம்ம ரொம்ப நன்றியா நம்பிக்கையோடு இருக்கலாம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.